ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலுக்கெல்லாம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. இதில் அங்கிட்டு விஜயனா ஒரு பக்கம் நமக்கும் dmk க்கு தான் போட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. தொண்டர்களாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப பேர் வந்து ரசிகர்கள், அரசியல்னா என்ன அப்படின்னு தெரியறதில்ல. விஜய் வாராரு அப்படின்னு தெரிஞ்சதும் ஸோ எல்லாருமே மாநாட்டுக்கு வராங்க, கூட்டத்தில் வந்து கத்துறது. ஸோ இவங்க செய்யக்கூடிய செய்கையெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப trending ல போயிட்டு இருக்கு. tvk விஜய் அப்படின்னா இவனுங்க வந்து ஒரு அறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நாலேஜும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் சோசியல் மீடியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான் அந்த விஷயங்கள் மட்டும் தான் போயிட்டே இருக்குது. இன்னைக்கு அரசியல் களத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது. இந்த கவின் படுகொலை, இந்த திருப்பரங்குன்ற விஷயமா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து எந்த ஒரு கண்டனமோ எந்த ஒரு அறிக்கையோ எதுவுமே பெரிய அளவில் தெரிவிக்கலை. திருப்பரங்குன்ற விஷயம் அப்படின்னா இது வந்து மதத்தளவில் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு சம்பவங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுல புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த தவெக கட்சி எப்போதுமே மக்களுக்கு விரோதமா ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி செயல்படுது அப்படின்னா அவங்களுடைய முதல் கண்டனத்தை வந்து தெரிவிக்கணும். அது கண்டிப்பாக மக்களை நோக்கி களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க முடியும். கவின் படுகொலைங்கிறது வந்து ஒரு ஆணவ படுகொலை. இந்த ஆணவ படுகொலையில பாதிக்கப்பட்டது தலித்து இன மக்கள். ஸோ இந்த தலித்து இன மக்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தவெக கட்சியில வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு கவின் படுகொலைக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக தலித் மக்கள் உங்களுடைய கட்சியில எப்படி நீங்க வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க? நம்ம ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அந்த ஸ்பாட்ல களத்துல வந்து நின்று போராடக்கூடிய ஒரு தலைவன் வேணும். அப்படியாப்பட்ட தலைவன் உங்க தலைவனா இருக்கானா அப்படிங்கிறத மக்கள் வந்து சிந்திக்கணும். உங்களுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் சொல்லக்கூடியவர்களா இருக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்கிறோம். நாட்டின் விடுதலைக்காக போராடின கட்சி இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்களை தோழர்கள் என்று அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு மாநாடு நடத்துறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு போராட்டம் நடத்துறதா இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து, அதாவது பிச்சைங்கிறது வந்து அவங்க உண்டியல் உண்டியல்ல போயிட்டு பணம் வசூல் பண்றாங்க. உண்டியல் வச்சு பணம், நாங்கள் இது மாதிரி போராட்டம் நடத்துறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், எங்களோட நில்லுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தான் மக்களுக்காக களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா தோழர்களையும் அரவணைச்சு போகக்கூடிய கட்சி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. ஸோ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்லாம் கிடையவே கிடையாது. இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, எல்லாரும் போய் அட்மிட் ஆகுறது எல்லாமே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான். ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் எங்க அட்மிட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில் தான். அப்படியாப்பட்ட கட்சிகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் இருக்குது. நமக்காக குரல் கொடுக்குது அப்படின்னா அந்த கட்சிகளையும் நம்ம கைகோர்த்து நிற்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். ஸோ நம்ம யாருக்கு ஓட்டு போடணும், எப்படி ஓட்டு போடணும், நமக்கான பிரச்சனைகள் வரும்போது நமக்காக வந்து நிற்பாங்களா இல்லை ஓடிடுவாங்களா அப்படிங்கிறத சிந்திச்சு ஒவ்வொரு இளைஞரும் செயல்பட வேண்டிய நேரம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனால் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. மாற்றம் வேணும் தான். அந்த மாற்றம் கண்டிப்பா நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து நிற்கக்கூடிய ஆளா இருக்கணும். அப்படி இருந்தால் மாற்றத்தை நோக்கி போகலாம்.